வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்த வடக்கு பக்கமாக எம்கேவிகே ஸ்கூலுக்கு அப்படியே பக்கத்தில் ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட் ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. டிடிசிபி வித் ரெரா அப்ரூவ்டோட இந்த ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரெண்டு சென்டு, மூணு சென்டுன்னு அஞ்சு சென்டு, பத்து சென்ட் வரைக்கும் ஃப்ளாட்டுகள் இருக்குது. ஒரு சூப்பரான லேஅவுட்டு. அதுவும் நம்ம தென்காசியோட மெயினில் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் இடையில இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நம்ம லேண்டுக்கு அப்படியே முன்னாடி ரயில்வே ஸ்டேஷன், அப்படியே பின்னாடி bus stand, government hospital, collector office எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு மெயினான ஏரியாவில் ஒரு சூப்பரான ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. தென்காசியோட ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம ஃப்ளாட் பக்கத்தில் இருக்கு பாருங்கள், எவ்வளோ பக்கத்தில் இருக்குது. அப்படியே வடக்கு பக்கமாக நம்ம ஃப்ளாட்டுகள் அமைஞ்சிருக்குது. மேல் பக்கம் பாலம், ரயில்வே மேம்பாலம், அதுக்கு right side MKVK school, MKVK ஸ்கூலுக்கு அடுத்த இடம் ஒட்டின இடமே நம்ம இடங்க. ப்ராப்பராக டிடிசிபி வித் ரெரா அப்ரூவ்டாக இந்த ஃப்ளாட்டுகள் போட்டிருக்காங்க. இந்த ஃப்ளாட்டோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட லே அவுட் வேணும்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு லே அவுட் வரும். ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சொல்லுங்கள், ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். ஃபுல்லாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தார் ரோடு போட்டாங்க. இன்னும் இதுக்கு பெயிண்ட் அடித்து அதுக்கப்புறம் லைட் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி, ஸ்ட்ரீட் லைட் அரேஞ்ச் பண்ணி, வாரங்கால் அரேஞ்ச் பண்ணி லே அவுட் வேறு லெவலில் கொண்டு வர போகிறாங்க. புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ரயில்வே ஸ்டேஷனுக்கும் அப்படி பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ஃப்ளாட்டுகள் வேகமாக புக் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு ஒரு north facing flat, south facing flat, east facing flat வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சூப்பர் ஃப்ளாட்டாக உங்களுக்கு ரெடி பண்ணி தரோம். டிடிசிபி வித் ரெரா அப்ரூவ்டோட இந்த ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம ஃப்ளாட்டுக்கு பின்னாடி ஐசிஐசிஐ ஸ்கூல் கிரவுண்ட், நம்ம ஃப்ளாட்டுக்கு அப்படியே மேல் பக்கமாக எம்கேவிகே ஸ்கூல், இது ஐசிஐசிஐ ஸ்கூல் கிரவுண்டு. இதுக்கு வடக்கு பக்கமாக இப்போ புதுசாக கட்டிக்கிட்டு இருக்க தென்காசி கலெக்டர் ஆஃபீஸ், மேல் பக்கமாக தென்காசியோட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், பக்கத்துலேயே தென்காசியோட புது பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே நம்ம லேஅவுட்டுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ஒரு ப்ரைம் ஏரியாவில் ஒரு சூப்பரான ஃப்ளாட்டுகள். இது ப்ரைம் ஏரியான்னு சொல்லலாம். இதை தாண்டி குத்துக்கல் வலசை இந்த ஏரியா எல்லாமே இப்போ ஒரு சென்டோட ரேட் எட்டு லட்சம் ஒம்பது லட்சம் சேல் ஆகிட்டு இருக்குது. இதுவும் ஒரு நல்ல ரேட்டில் தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. சாரல் கிளைமேட் எப்போதுமே வேறு லெவலில் இருக்கும். இது நம்ம தென்காசி ரயில்வே மேம்பாலம். ரயில்வே மேம்பாலத்திலிருந்து பக்கத்தில் எம்கேவிகே ஸ்கூல். இது ஸ்கூலுக்கு அடுத்த இடம் தான் நம்ம இடம், சேல்ஸ்க்கு வந்திருக்க இடங்க எம்கேவிகே ஸ்கூல். அதை ஒட்டியே உள்ளே போகிற பாதை தான் நம்ம லேஅவுட்டுக்கு போகிறது.
ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. School, government hospital, bus stand, railway station with எல்லா ஃபெசிலிட்டியுமே நடந்து போகிற தூரத்தில் இருக்குது. ஆட்டோவே ஏறண்டாம், எதுக்குமே நான் ஆட்டோ ஏற தேவையில்ல. எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரே லேஅவுட் தென்காசியில் இது மட்டும்தான். ரெண்டு சென்ட், மூணு சென்ட், நாலு சென்ட்னு நிறைய ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. நிறைய ஃப்ளாட்டுகள் புக் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு ஒரு ஃப்ளாட்டு, சூப்பரான ஃப்ளாட்டு தென்காசியோட ப்ரைம் ஏரியாவில் வேணும்னா நீங்களும் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு ப்ரைம் ஏரியா ஃப்ளாட்டாக புக் பண்ணிக்கிடுங்க. தென்காசியில் உங்களுக்கு ஒரு சொந்தமாக ஒரு ஃப்ளாட்டை உருவாக்கிக்கிடுங்க. அப்ரூவல் எல்லாமே இருக்கிறதுனால நீங்கள் உடனே வீடு கட்டிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு சூப்பர் இடம். ப்ரைம் ஏரியாவில் ஒரு சூப்பர் ஃப்ளாட்டாக நீங்கள் உங்களுக்கு புக் பண்ணிக்கிடுங்க. இந்த ஃப்ளாட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்க கால் பண்ணுங்க. ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இந்த ஸ்ட்ரீட்டில் எல்லாமே சைடில் மரக்கன்றுகள் வைக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் எல்லா ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு லேஅவுட் சிட்டியில் இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லேஅவுட் ரெடி பண்ணி கொண்டு வராங்க. இதில் நீங்கள் ஒரு ஃப்ளாட் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.